என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நாம ஒரு அழகான எளிமையான பரிகாரம், பணத்தை ஈர்க்கிறதுக்கு, பணத்தை வசியம் பண்றதுக்கான எளிய பரிகாரத்தோட வந்திருக்கேன். இது முழுக்க முழுக்க சமையல் அறையில பெண்கள் வந்து செய்ய வேண்டியது. அப்ப ஆண்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாமான்னு என்ன கேட்காதீங்க. உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட, நான் உங்க வீட்டுல கிச்சனை யாரு வந்து ஆக்குபை பண்றாங்களோ அவங்க கிட்ட நீங்க சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இது வந்து 100% ஒர்க் ஆகும். முழுசா நம்புங்க, முழுசா நம்பி ஃபுல் வீடியோ பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ஜாக்பாட் வீடியோவா தான் இருக்கும். அவ்வளோ எளிமையான பரிகாரம், ரொம்ப ஈஸியான பரிகாரம், ஆனால் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு பரிகாரம், அழகாக சூப்பராக இருக்கும். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. பணம் சேரவே மாட்டிருக்கு, பணம் செலவாயிட்டே இருக்கு, சும்மா தண்ணி மாதிரி பணம் இப்படி செலவாயிட்டே இருக்கே, என்ன இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய பரிகாரம். இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க, தொடர்ந்து கண்டினியூவா செய்ய வேண்டிய விஷயம் தான். 3 நேரமும் எப்படியும் சமைப்பாங்க. ஸோ கண்டிப்பா சின்ன சின்னதா இது வந்து சேர்த்து வச்சோம் அப்படின்னா கூட செம்மையா ஒர்க் அவுட் ஆகும். அப்படி ஒரு பரிகாரம். சரி, நம்ம பரிகாரத்துக்குள்ள போயிடலாம். சமையல் அறையில பெண்கள் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி நின்று சமைக்கிறாங்க, ஆமாவா? ஸோ கிழக்கு பார்த்து நிற்கும் போது அவங்களோட வலது கை பக்கத்துல, சரிங்களா, வலது கை பக்கத்துல, ரைட் ஹேண்ட் சைடு, சாப்பிட்ற கை பக்கத்துல, சரிங்களா? இப்போ கேஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த சைட்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு உப்பு ஜாடி, சரிங்களா, உப்பு ஜாடியை அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அந்த இடத்துல உப்பு ஜாடி இருந்தா மட்டும்தான், அதுவும் அந்த உப்பை வந்து நரைச்சிக்கிட்டே இருங்க. உப்பு எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சைட்ல ரைட் ஹேண்ட் சைட்ல நரைஞ்சு வழியுதோ அந்த அளவுக்கு உங்க வீட்டுல கடன் இருக்காது. அதே மாதிரி செல்வம் வந்து அதிகரிக்கும், சரிங்களா? அது வந்து பரிகாரம் கிடையாது. உப்பு ஜாடி நிரப்பி வச்சுக்கோங்க. அது பக்கத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு காப்பரால ஆன ஒரு செம்பு, சரியா, காப்பர் செம்பை பக்கத்துல வச்சுக்கோங்க. ஒரு எம்டி செம்பு தான். அந்த உப்பு ஜாடி தான் வந்து உப்பு ரம்பி இருக்கணும். உப்பு குறைய குறைய அதை நரைச்சிக்கிட்டே இருங்க. டெய்லியும் கையால் அள்ளி சாப்பாட்டுக்கு பெண்கள் வந்து குழம்புல உப்பு போடுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி நீங்க தான், உங்க கையால் அள்ளி உப்பு போடுங்க. ஸ்பூன் யூஸ் பண்ணாதீங்க, மர ஸ்பூன், எந்த ஸ்பூனும் கல்லுப்புக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஜாடி ரப்ப ரைட் ஹேண்ட் சைடில் உப்பு வச்சுக்கோங்க. சமைக்கும்போது, கிழக்கு பார்த்து சமைக்கும்போது உப்பை வந்து கை ரொப்ப அல்ல வேணால், எவ்வளோ தேவையோ அவ்வளோ அள்ளி கையால் வந்து சமைக்கும் போது போடணும். இதுவே ஒரு பெரிய மகாலட்சுமிக்கான ஒரு வரவேற்பு தான். சரி, என்னன்னு பார்க்கலாம் பரிகாரம்.
பக்கத்துல வந்து என்ன வச்சுக்கிறீங்க, காப்பர் செம்பு வச்சுக்கிறீங்க. அந்த காப்பர் செம்பை வந்து எம்டியா விடாதீங்க. அதுல வந்து ஒரு விரலி மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த காப்பர் செம்புல விரலி மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு இப்போ கிச்சன்ல எப்படியும் நீங்க ஏதாச்சும் வாங்கும்போது சில்லறை வந்து மீறும் இல்லைங்களா? அந்த 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி அந்த சில்லற சில்லற காயின்ஸ் உங்களுக்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த விரலி மஞ்சள் இருக்கக்கூடிய அந்த காப்பர் செம்புல ஒவ்வொரு ரூபாயா ஒவ்வொரு ரூபாயா சேர்த்துக்கிட்டு வாங்க. நீங்க அதை வச்சு நீங்க பெரிய பணக்காராயிருவீங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்க அப்படி ஒவ்வொரு ரூபாயா அதுல போடும் போது இல்ல, உங்க வீட்டுல எந்த பக்கம் இருந்து பணம் வருதுன்னே தெரியாது, பணம் வந்து சேரும். சரிங்களா? அந்த உண்டியல்ல சேராது, அந்த காப்பர்ல சேரும்னு சொல்ல வரல, அந்த காப்பர் செம்புல சேரும்னு சொல்ல வரல. உங்க வீட்டுல எந்த பக்கம் இருந்து பணம் வருதுன்னு தெரியாம பணம் வந்து குவியும், அதை சொல்ல வரேன். சரிங்களா? இது ரொம்ப ஈஸி தானே. 1 ரூபா 2 ரூபாயை வந்து அந்த இருக்கக்கூடிய காப்பர் செம்புல வந்து நீங்க போட போறீங்க. சரிங்களா? மனசார நம்பி டெய்லியும் இந்த விஷயத்த பண்ணுங்க. உங்க கையில சில்லற காசு கிடைக்கும் போது அந்த சைட்ல கரெக்டா வச்சு ஜாடிக்கு பக்கத்துல, உப்பு ஜாடிக்கு பக்கத்துல வச்சு நீங்க அதுல வந்து காயினை போட்டுக்கிட்டே வாங்க. உங்க வீட்டுல எப்படி வந்து பணம் சேருதுன்னே தெரியாது, அவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன சூட்சமம் தான். ஆனா அது நீங்க எப்போ பண்ணலாம் அப்படின்றது இருக்கு இல்லையா? எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில சமைக்கும் போது இல்லை மத்தியானம் சமைக்கும் போது. சரிங்களா? அந்த மாதிரி, அதாவது ஒரு மார்னிங் ஒரு 12 o'clock அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அந்த மாதிரி டைம்ல நீங்க போட்டுக்கிட்டே வாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அப்படின்றது அதிகமாயிட்டே வரும். அதை நீங்க கண் கூட பார்க்க முடியும். 100% இது வந்து ஒர்க் ஆகும். சரி, ஓகே மேடம், நாங்கள் வந்து காசு போட்டுக்கிட்டே வந்தோம், எங்கள் வீட்டில் ஓரளவுக்கு செல்வம் பெருகிட்டே வந்துட்டு இருக்கு, நாங்கள் கண் கூட பார்க்குறோம். இப்போ அந்த காப்பர் செம்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரம்பிருச்சு. சரிங்களா? இப்போ நாங்கள் என்ன பண்றது, அந்த செம்பு ரம்பி போச்சு அப்படின்னா சின்ன சின்ன காயின் தானே, அது ஈஸியாக ரம்பி போயிடும் இல்லையா? ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ற பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நாள் வரும். சரிங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள்ல அந்த சில்லற காசெல்லாம் எடுத்து கோயிலுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. சரிங்களா? இந்த கோயில் உண்டியல்ல போட்டாலும் சரி, இல்லை அந்த காசை எடுத்து ஊதுவத்தி கற்பூரம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை நிறைய அமௌண்ட் இருந்துச்சுன்னா ஒரு அபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்லை சாமிக்கு தேவையான பூஜை சாமான் வாங்கி கொடுத்தாலும் சரி. சரியா? சாமிக்கு வந்து உங்களோட இஷ்ட தெய்வம் எது இருக்கு அப்படின்லாம் குலதெய்வத்துக்கு செஞ்சீங்கன்னா இன்னும் நிறைய அருள் கிடைக்கும் உங்களுக்கு. வர கஷ்டம்லாம் வந்து தடைப்பட்டு போயிடும். அந்த அளவுக்கு வந்து குலதெய்வத்துக்கு வந்து பவர் ஜாஸ்தி. ஸோ உங்களுக்கு குலதெய்வத்துக்கு கொண்டு போய் நீங்கள் செஞ்சாலும் சரி, ஏதாச்சும் ஒன்று சாமி காரியத்துக்கு உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு செஞ்சாலும் சரி, சாமிக்கு அந்த அந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அந்த செம்பை வாஷ் பண்ணிட்டு புதுசாக ஒரு விரலி மஞ்சள் எடுத்து அந்த செம்பில் போட்டுட்டு திருப்பியும் வந்து காயின் வந்து போட ஆரம்பிங்க. சரிங்களா? இதை வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு சொல்லுங்க. பெண்கள் அவங்க கையால் வந்து அந்த செம்பில் வந்து அமௌண்ட் ரம்பிட்டே அமௌண்ட்டை ஃபில் பண்ணிக்கிட்டே வரட்டும். திரும்பியும் அந்த செம்பு வந்து ரம்பிடுச்சு அப்படின்னா அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கோ இல்லை குல தெய்வத்துக்கோ ஏதாச்சும் ஒன்று ஒரு காணிக்கை செலுத்திடுங்க, இல்லை உண்டியல்ல போட்டுருங்க, இல்லை ஏதாச்சும் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுத்துருங்க. சரிங்களா? அப்படி இல்லை என்னால் கோயிலுக்கு செலவு பண்ண முடியல, இல்லை எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமையிலையோ அந்த புரட்டாதி நட்சத்திரம் வர நாள் வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. சரிங்களா? ஒரு உப்பு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. கல்லுப்பு வந்து வாங்கி வாங்கி வைங்க வீட்டில், செல்வம் வந்து பெருகும். இந்த மாதிரி அழகாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் 1 ரூபா 2 ரூபா நம்ம எல்லார் கையிலையும் வந்து வீட்டில் இருக்கவங்க கையில் கிடைக்கும். சரிங்களா? எப்படியும் ஒரு சட்டை பாக்கெட்லேயோ எதுலேயோ ஒன்றில் ஒரு ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது கூட நமக்கு வந்து கிடைக்கும். அந்த குட்டி குட்டியான காயின்ஸ் 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா காயின்ஸ் நமக்கு சேரும். அப்படி அங்கங்கே கிடைக்கிற அந்த ஒவ்வொரு ரூபாயை ரெண்டு ரெண்டு ரூபாயை வந்து எடுத்துகிட்டு போய் அந்த காப்பர் செம்பில் விரலி மஞ்சள் போட்டு நம்ம சேர்த்தி வைக்கும்போது எப்படி நம்ம வந்து க்ரோ ஆகுறோம் அப்படின்றத நம்ம கண் கூட நம்மளால பார்க்க முடியும். இதெல்லாம் நிஜமாலும் ரொம்ப நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உங்க வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது இருந்துச்சுனாவே வந்து செல்வம் வர்றதுல தடையே இருக்காது, பணம் நிறைய வந்து சேரும், கடன் தொல்லைகள் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதை நம்பி நீங்க செய்யுங்க, கண்டிப்பா உங்க வீட்டுல நிறைய சேஞ்சஸ் தெரியும். உங்க எல்லார் வீட்லயும் வந்து செல்வம் செழித்து நீங்க மகிழ்ச்சியா வாழணும். இது போல எளிமையான சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலமா எப்படி மணி அட்ராக்ட் பண்றது, எப்படி பணத்தை வசியப்படுத்துறது, எப்படி பணத்தை நம்மகிட்டயே சேர்த்து வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த பரிகாரத்திற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் 100% ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.